திருச்சிற்றம்பலம். திருவருள் புரிந்தால் ஆண்டு கொண்டிங்கண் சிறியனுக் கினியது காட்டி பெரிதருள் புரிந்தான் அந்தமே தரும்நின் பெருமையிற் பெரியதொன் றுளதே. மருதர சிறுங்கோங் ககில்மரம் சாடி வரைவலங் கவர்ந்திழி வைகை பொருதிரை மருங்கோங் காவண வீதி பூவணங் கோயில் கொண்டாயே. பாம்பணை துயின்றோன் அயன்முதல் தேவர் பன்னெடுங் காலம் நிற்காண்பான் ஏம்பலி திருக்க என்னுளம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். தேம்புணர் பொய்கை வாலைவாய் மடுப்ப தெளிதரு தேறல் பாய்ந்தொழுகும் பூம்பனை சோலை ஆவண வீதி பூவணங் கோயில் கொண்டாயே. கரைகடல் ஒலியில் தமருகத் தரையில் கையினிற் கட்டிய கயிற்றால் இருதலை ஒருநா இயங்கவந் தொருநாள் இருந்திடா எங்கள் கண்முகப்பே. விரிதிகழ் விழவின் பின்செல்வோர் பாடல் வேட்கையின் வீழ்ந்த போதவிழ்ந்த புரிசடை துகுக்கும் ஆவண வீதி பூவண கோயில் கொண்டாயே. கண்ணியல் மணியன் குழல்புக்கு அங்கே கலந்து புக்கொடுங்கினிற் கங்கண் நுண்ணிய எனினும் நம்பனின் பெருமை நுண்ணிமை இறந்தமை அறிவன் மண்ணியன் மரவில் தங்கிருள் முழுப்பின் வண்டினம் பாடநின் றாடும் புண்ணிய மகளிர் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. கடுவினைப் பாசக் கடல்கடந் தைவர் கள்ளரை மெல்லவே துறந்துன் அடியிணை இரண்டும் அடையுமா றடைந்தேன் அருள்செய்வாய் அருள்செய்யா தொழிவாய். நெடுநிலை மாடத் இரவிருள் கிழிக்க நிலைவிளக் அலகில் சாலேகம் புடைகிடந் திலங்கும் ஆவண வீதி பூவணங் கோயில் கொண்டாயே. செம்மனக் கிழவோர் அன்பொதா என்றுன் சேவடி பார்த்திருந் தலச எம்மனம் குடிகொண் டிருப்பதற் கியானார் என்னுடை அடிமைதான் யாதே. அம்மனம் குளிர்நாள் பலிக்கெழுந் தருள அரிவையர் அவிழ்குழல் சுரும்பு பொம்மென முரலும் ஆவன வீதி பூவன கோயில் கொண்டாயே. சொன்னவில் முறை நான்காரண முணரா குழல் புக்கு ஒலித்த நீ இன்று. கண்ணவில் மனத்தென் கண்வலைப்படுமிக் கருணையிற் பெரிய தொன்றுளதே. மின்னவில் கனக மாளிகை வாய்தில் விலங்கிலம் பிறை தவழ் மாடம். பொன்னவில் புரிசை ஆவன வீதி பூவன கோயில் கொண்டாயே. பூவன கோயில் கொண்டெனையாண்ட புனிதனை வனிதை பகனை வெண் கோவணங் கொண்டு வெண்தலையேந்தும் குழகனை அழகெலாம் நிறைந்த தீவனன் தன்னை செழுமறை தெரியும் திகழ்கருவூரனின் உரைத்த பாவன தமிழ்கள் பத்தும் வல்லார்கள் பரமனதுருவமாகுவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மின்னம்மை உடனமர் அருள்மிகு பூவனநாத திருவடிகள் போற்றி போற்றி. கருவூர்த்தேவர் மலரடிகள் போற்றி போற்றி.